NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். வெகு நாட்களாக நான் யூடியூபில் வீடியோக்கள் பதிவிடவில்லை. அந்த தவத்தில் இருந்த என்னை நமது சென்னை முகப்பேர் பி யு வெங்கடேசன் அவர்கள் தட்டி விட்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் இன்று சக மனிதர்களோடு ஒன்றி வாழ முடியாத இடத்தில், அதாவது சிறையில்தான் இருக்கிறார். சிறையிலும் மனிதர்கள் இருக்கிறார்கள், ஒத்துக்கொள்கிறேன். இன்று நம்மை விட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பி யு வெங்கடேசன் அவர்கள் சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். முதல்ல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இயற்றப்பட்டது. அந்த நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சிவில் நீதிமன்ற அவமதிப்பு, மற்றொன்று கிரிமினல் நீதிமன்ற அவமதிப்பு என்று வகைப்படுத்தியுள்ளார்கள். இப்பொழுது நமது ஐயா பி யு வெங்கடேசன் ஐயா அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிரிவு பன்னெண்டின் படி ஆறு மாதம் மெய்க்காவல் தண்டனை வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். நமது பாதிக்கப்பட்டோர் கழகமும் நமது நண்பர்களும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் அந்த நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தில் பிரிவு மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு இது போன்ற பிரிவுகள் நீதிமன்றங்களை நீதிமன்றத்தில் பிறப்பிக்கின்ற உத்தரவுகளை விமர் விமர்சிப்பம் விமர்ச விமர்சனம் செய்வதால் அது நீதிமன்ற அவம அவமதிப்பு ஆகாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உங்களுக்கு தெரியும், உயர் நீதிமன்றத்தாலோ அல்லது உச்ச நீதிமன்றத்தாலோ தான் தொடுக்க முடியும். அவ்வாறு பி யு வெங்கடேசன் அவர்கள் மீது சென்னை உயர் நீதிமன்றத்தில் பதினாலு எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டு அதில் அவர் நீதிமன்ற அவமதிப்பு திருத்த சட்டப்பிரிவு பதிமூணு ரெண்டின்படி அவர் எக்ஸ்கியூஸ் கேட்டிருந்தால் என்றால் கண்டிப்பாக அவரை விடுவித்திருப்பார்கள். அதுபோல ஒரு நபரை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் உள்ளாக்கும்போது அவருக்கான அனைத்து வகையான தற்காப்பு உரிமைகளும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சலுகைகளை ஐயா விரும்பவில்லை. அதனால் அவர் இன்று மத்திய சிறை, புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஒருவரை, அதாவது தண்டனை பெற்ற ஒருவர் மத்திய சிறையில் இருக்கும்பொழுது எவ்வாறெல்லாம் நாம் அவரை காண முடியும், நேர்காணல் செய்ய முடியும், சொந்தக்காரர்கள் நண்பர்கள் அவரை எப்படி சென்று பார்க்க முடியும் என்பதற்காகவே இந்த காணொலியை இங்கு பதிவிடுகிறேன். ஒன்றுமில்லை, இன்றைக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நமது நண்பர்கள் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தோழர்கள் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் நண்பர் சந்திரசேகர், வடசென்னை மாவட்ட பொருளாளர் தலைவர் மற்றும் நான் ஆகிய நான்கு நபர்களும் இன்று ஒன்பது முப்பது மணி அளவில் ஐயா அவர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்தோம். முதலில் புழல் மத்திய சிறையில் இருக்கும் தண்டனை கைதியை எவ்வாறு வரவழைத்து பார்க்க வேண்டும் என்ற நடைமுறையை இங்கு பதிவிடுகிறேன். அதாவது புழல் மத்திய சிறைக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அங்கு சிறையில் உள் இருக்கின்ற தண்டனை சிறைவாசிகள் மற்றும் விசாரணை சிறைவாசிகள் ஆகிய சிறைவாசிகளை சந்திப்பதற்காக அவர்களுடைய உறவினர்கள் வரிசையில் நின்று கொண்டிருப்பார்கள்.
அந்த வரிசையில் நாமும் சென்று முதலில் ஒரு படிவத்தை பெற வேண்டும். உள்ளே சென்றால் ஒரு படிவம் தருவார்கள். அந்த படிவத்தில் மனுதாரர் யார், மனுதாரருடைய அப்பா பெயர் என்ன, அவர் முகவரி என்ன, அவர் ஆதார் நம்பர் என்ன, அடுத்தது அவருடன், அதாவது ஒரு தண்டனை சிறைவாசியை சந்திப்பதற்கு ஒன்று ப்ளஸ் டூ, அதாவது மூணு பேர் சந்திக்கலாம் ஒரு ஒரு படிவ படிவத்தில். அப்படி இன்றைக்கு நான்கு பேர் சென்றிருந்தோம். ஒருவர் பிறகு அவரை சந்திப்பதாக விட்டு கொடுத்து விட்டார் மிஸ்டர் சந்திரசேகர் அவர்கள். அதனால் நானும் சுந்தரம் மற்றும் அன்பரசு ஆகிய மூவரும் அந்த படிவத்தில் அவரவர் ஆதார் கார்டு நகல்களை இணைத்து அந்த படிவத்தில் அவர்களுடைய ஆதார் எண்களை பதிவு செய்து கையெழுத்து செய்து இணைத்து கொடுத்தபோது அந்த கவுண்டரில் இருக்கின்ற காவலர் அதை பதிவு செய்து கொண்டு உங்களிடம் கொடுப்பார். தண்டனை சிறைவாசிக்கு கொடுக்கின்ற பொருளை தவிர உங்களுடைய உடைமைகளை அங்கேயே பாதுகாப்பாக வைப்பதற்கு வழிவகை உள்ளது. யாராவது வெளியூரிலிருந்து நம்ம பி யு வெங்கடேசன் ஐயாவை பார்க்க வரும்போது பேக்கோடு வந்துட்டீங்க, கவலைப்பட தேவையில்ல. அங்கே அந்த பேக்கை பாதுகாப்பதற்கு ஒரு வைப்பறை உள்ளது. அந்த பாதுகாப்பு பெட்டகத்தில் அதை வைத்து அதற்கான ஒரு டோக்கன் தருவார்கள். அதை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள். நாம் யாரை பார்க்க நேருகிறோமோ, பார்க்க வந்திருக்கிறோமோ அவரை பார்த்துவிட்டு திரும்பி வரும்பொழுது அதை நம்மளுடைய உடைமைகளை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அப்படி நீங்கள் உங்களுடைய நண்பரையோ உறவுக்காரர்களையோ, அதாவது இப்போ நாங்கள் சென்றோம் இல்லையா பி வெங்கடேசன் ஐயாவை பார்ப்பதற்கு, அதுபோல் நீங்களும் செல்லும்பொழுது ஒன் ப்ளஸ் டூ மூணு பேர் பார்க்கலாம். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அதே மாதிரி ஒன் ப்ளஸ் டூ அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தபோது அதை த தண்டனை சிறைவாசி என்றால் நேராக செல்லலாம். ஏனென்றால் தண்டனை சிறைவாசியை பார்ப்பதற்கு அனுமதி அனுமதிக்கப்பட்ட நேரம் ஒரு மணி வரை தான் மதியம். அதனால் நாங்கள் நேராகவே இன்றைக்கு நானும் சுந்தரம் அன்பரசு அவர்கள் மூவரும் நேராக சென்று அந்த அவருக்கு கொண்டு அவருக்கு எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை அங்கிருக்கின்ற பாதுகாப்பால், அதான் அந்த பொருட்களை பரிசோதகர் இருக்கார் இல்லைங்களா, அந்த பொருட்களை பரிசோதித்த நபர்கள் அதை பார்வையிட்டு சில்வர் தட்டு இது போன்ற உலோகங்களை கொண்டு போ செல்லக்கூடாது. பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்ல அனுமதி உண்டு. பழங்கள், பிஸ்கட், மற்ற சிறை நிர்வாகம் அனுமதிக்கின்ற பொருட்களை கொண்டு செல்லலாம். அவர் வந்து இன்னைக்கு தண்டனை சிறைவாசியாக இருப்பதனால அவருக்கு வந்து கலர் ட்ரெஸ்லாம் அங்கு அனுமதிக்கப்படலை. உடனே அந்த அவரை அழைத்து பேசக்கூடிய அந்த இடத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. நானும் சுந்தரம் மற்றும் அன்பரசு மூ ஆகிய மூவரும் சென்று பொருளை கொடுத்த அந்த டோக்கனோடு எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த சீட்டோடு சென்றிருந்தோம். அங்கிருந்த காவலர்கள் பாதிக்கப்பட்டோர் கழகமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சட்டங்களை திரித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நீண்ட நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் உரையாடினார் அங்கிருந்த காவலர். அந்த காவலருக்கு நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தை பற்றி தெரிந்திருக்கிறது என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து ஐயா வந்தாங்க. இப்போது பி வெங்கடேசன் ஐயா வந்து சந்திக்கணும் அப்படின்னு நம்ம நண்பர்கள் நினைத்தால், இல்லை கடிதம் எழுதணும் அப்படின்னு நினைத்தால், நான் குறிப்பிடுகின்ற முகவரியை குறித்து கொள்ளுங்கள். நான் பார்த்தே படிக்கிறேன். P U Venkatesan, son of Paranji Oorappan, சிறைவாசி எண் எஸ்டி பத்து எழுநூற்றி ஐம்பத்தாறு, மெடிக்கல் வார்டு த்ரீ. மெடிக்கல் வார்டில் இருக்கார். அவருக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து வேணும்னு சொன்னதுனால அங்கே மெடிக்கல் வார்டில் இன்றைக்கி இருக்காங்க. மத்திய சிறைச்சாலை ஒன்று, அதாவது தண்டனை பெறுகின்ற நபர்களை அடைக்கும் சிறை பேர் தான் மத்திய சிறைச்சாலை ஒன்று, புழல், சென்னை அறுபத்தி ஆறு. நான் இந்த முகவரியை படித்தேன் அல்லவா, இந்த முகவரிக்கு கடிதங்களோ கடிதங்கள் தான், அவர் வேறு எதுவும் எதிர்பார்க்கல. மற்றபடி அவரை அவர் உங்களுக்கு தெரியும், இரும்பு இதயம் கொண்ட நபர். நான் நானும் நமது கழகத்தாரும் கேட்கும் பொழுது அப்பீலோ ஜாமீனோ வேண்டாம் என்றே அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆக நமது நேயர்கள் இது போன்ற இடத்திற்கு செல்லும் பொழுது இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பித்தான் இங்கு பதிவிடுகிறேன். மத்திய சிறைக்கு சிறைவாசியாக இருக்கும் நபர்களை காண செல்லும் பொழுது உங்களுடைய Aadhaar card, any document, any I D, இந்திய இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அடையாள அட்டை, லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் இது போன்ற ஆவணங்களை எனி ஒன் ஏதாவது ஒன்று கொண்டு செல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள். அதுபோல் ஒரு வாரத்தில் அது தண்டனை சிறைவாசியாக இருக்கட்டும், விசாரணை சிறைவாசியாக இருக்கட்டும், திங்கள், புதன், வெள்ளி மூன்று நாள் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பதை இங்கே பதிவிடுகிறேன். மேலும் செவ்வாய், வியாழன் அன்று குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களை நேர்காணல், அதாவது நேரடியாக சென்று அவர்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அதுபோல தண்டனை சிறைவாசிகளுக்கு வெள்ளை நிற ஆடைகளையே அங்கு கால் சட்டை தான், பேண்ட் ஃபுல் பேண்ட்லாம் கிடையாது, கால் சட்டை தான். இரண்டு ஜோடிகள் இலவசமாக அங்கு வழங்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு இரண்டு டீ, காய்கறியோடு சேர்த்த உணவுகள் மூன்று வேளை வழங்கப்படுகிறது. சுண்டல் தருகிறார்கள். ஒரு வாரத்தில் இரண்டு முட்டைகள் தருகிறார்கள். நாம் வெஜிடேரியனாக இருந்தால் கேசரி அது போன்ற ஒரு ஒரு வகை ஞாயிற்றுக்கிழமை தருகிறார்கள். அது ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, இரு தினங்கள் தருகிறார்கள். புதனும் ஞாயிற்றுக்கிழமையும் தருகிறார்கள். நான்வெஜ்ஜாக இருந்தால் அதே மாதிரி புதனும் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் தருகிறார்கள். ஐயா நலமாக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் வந்து யாரும் எந்தவித பதட்டமும் இல்லாமல் இந்த வீடியோ மூலம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு தண்டனை சிறைவாசியை சிறைச்சாலைக்குள் பார்ப்பதற்கு என்ன வழி என்று தெரியாமல் இருக்கும் பொதுமக்கள், சட்ட ஆர்வலர்கள் ஆர்வலர்களுக்கு இந்த காணொளி கண்டிப்பாக பயனாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுபோல் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்று நிறைய நபர்கள் நம்மை பயமுறுத்தி பார்க்கிறார்கள். எனக்கு சிரிப்பு தான் வருது. நான் கொஞ்சம் என்னுடைய வேலை விஷயமா நான் கம்முன்னு இருந்தேன். ஐயா பி வெங்கடேசன் தான் இந்த வீடியோவை வந்து போட தூண்டியிருக்கிறார். அவ்வளோதான், இன்னும் இருக்குது சட்டமீறல் சரக்கு என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.